தமிழகத்தில் ஆட்டம் ஆரம்பிக்கிறது என்றுதான் நம்ம சொல்லியாகணும். நிறைய இடங்கள்ல கனமழை மற்றும் மிக கனமழைக்கான வாய்ப்புகள் தமிழகத்தில் எதிர்பார்க்கிறோம். இன்று அதிகாலை முதலாக மழை வாய்ப்புகள் கணிசமாக நமக்கு தீவிரமடைந்து நேரம் ஆக ஆக நிறைய மாவட்டங்களிலும் பல்வேறு இடங்களிலும் கனமழை பொறுத்தவரை நிச்சயமாக புரட்டி போடும். நம்ம ஏற்கனவே நம்ம தேதிகள் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தாச்சு. நவம்பர் மூன்றாம் தேதியிலிருந்தே நமக்கு மழை தொடங்கும் அப்படிங்கிற தேதிகள் ஏற்கனவே நம்ம கொடுத்துட்டோம். மழை பெய்யாமல்லாம் கிடையாதுங்க. நிறைய பேர் வந்து நீங்க சொன்னீங்க நவம்பர் மூணாம் தேதியிலிருந்தே மழை வரும், ஆனா மழை வரல அப்படின்னு நிறைய பேருடைய கமெண்ட் வந்து பார்க்க முடிஞ்சுது. ஆனா மழை பெய்யாம கிடையாது, ஒரு சில இடங்கள்ல பகுதியா மட்டும் மழை பதிவாச்சு. ஆனா இன்று, நாளை மற்றும் நாளை மறுநாள் அப்படி இருக்காது. நிறைய மாவட்டங்கள்ல நிறைய பகுதிகளில் உறுதியாக கனமழை பொறுத்தவரை தீவிரமாக இருக்கும். கடலோர மாவட்டங்கள்ல நல்ல மழை வாய்ப்பு எதிர்பாருங்க. அதே மாதிரி உள் மாவட்டங்களாகட்டும் டெல்டா மாவட்டங்களிலும் பரவலாக மழை பொழிவுகள் தீவிரமடையும். அதற்காக வெள்ளப்பெருக்கு வரும்னு சொல்ல வரல, மிதமானதுலேருந்து கனமழை கிடைக்கும் அப்படிங்கிறதான் இப்ப நம்ம சொல்ல வரோம். எந்தெந்த மாவட்டங்கள்ல இன்று, நாளை மற்றும் நாளை மறுநாள் மழை பொழிவு இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நேற்று மாலை நேரங்கள்ல மாவட்ட வாரியாக எல்லாமே பிரிச்சு சொல்லிட்டோம். எந்தெந்த மாவட்டத்துல எப்படி நமக்கு மழை வாய்ப்பு இருக்குங்கிறத நேற்று மாலை நேரங்கள்ல வானிலை அறிக்கை கொடுத்திருக்கிறோம். நீங்க பார்க்கலன்னா அதையும் போய் பார்த்து தெரிந்து கொள்ளுங்க. மிக தெளிவாக அந்த இருபத்தி ரெண்டு மாவட்டத்தினுடைய பெயரையும் போட்டு மிக தெளிவா நம்ம வந்து சொல்லியிருக்கிறோம். நிச்சயமாக நமக்கு மழை கிடைக்கும், நம்பிக்கையோட இருங்க. வெயில் எல்லா நாளுமே நமக்கு வெயில் கொளுத்திக்கிட்டே இருக்காது. நிச்சயமாக மழை பொழிவு இருக்கும். அதை தான் இந்த மூன்று நாட்கள் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இன்று, நாளை மற்றும் நாளை மறுநாள் தமிழகத்தில் பரவலாக கனமழை பொறுத்தவரை சற்று தீவிரமடைய வாய்ப்பு. ஆஹ் இதுல இன்னும் மிக முக்கியமா பார்க்கணும் அப்படின்னா சில மாவட்டங்கள்ல கனமழை கொஞ்சம் அதிகமாவே இருக்க போகுது. அதுல டெல்டா பகுதிகள், வட தமிழக கடலோர பகுதிகளும் வலுவான மழை வாய்ப்புகளும் பகுதியாக சில இடங்களில் நிச்சயம் பதிவாகும். நீங்க ஒன்னே ஒண்ணு மட்டும் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க. அதனால எந்தெந்த மாவட்டங்கள்ல மழை வரும் அப்படிங்கிறத நம்ம மிக தெளிவா நம்ம சொல்றோம். மறக்காம லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. யாருக்கெல்லாம் மழை வேண்டும் அல்லது புயல் வாய்ப்பை பத்தி அதிகமா தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதனால இனி வரும் நாட்கள் வரக்கூடிய தேதிகளையும் நம்ம வந்து அறிவிக்கிறோம். ஆஹ் இதெல்லாம் முன்னறிவிக்கப்பட்ட தேதிகள். இந்த நவம்பர் ஐந்து, ஆறு, ஏழு, எட்டுல நம்ம முன்னாடியே நம்ம சொல்லிட்டோம். தினந்தோறும் நம்ம சேனல்ல வானிலை அறிக்கை கேட்கிறவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஆகவே இந்த அடுத்து வரக்கூடிய இந்த மூன்று நாட்களும் நல்ல ஒரு மழை பொழிவாக கடலோர மாவட்டத்துல உண்டு. நண்பர்கள், உறவினர்கள் தெரியப்படுத்தி ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். தமிழகத்தில் இன்று முதல் பல்வேறு மாவட்டங்களில் இடி மின்னலுடன் கூடிய கனமழையினுடைய தீவிரம் அதிகரிக்க ஆரம்பிச்சு எட்டாம் தேதி வரைக்கும் நீடிக்கும். அதுக்கப்புறம் மழை வருமா அப்படின்னா வானிலை அறிக்கை கடைசி வரைக்கும் கேளுங்க. புயல் வருமாங்கிறதையும் நம்ம நிச்சயமா சொல்றோம். வட தமிழக கடலோர மாவட்டங்கள், இந்த வட தமிழக கடலோர மாவட்டங்கள்ல பெரும்பாலான பகுதிகள் எண்பது முதல் தொண்ணூறு சதவீதம் வரைக்கும் ஒரு மிதமான மழையாகவும் ஒரு பத்து முதல் இருபது சதவீதம் வரைக்கும் கனமழையாகவும் நிச்சயமாக எதிர்பார்க்க முடியும். அதுல குறிப்பா கனமழை கிடைக்கக்கூடிய மாவட்டங்கள் கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால். இங்க வந்து கனமழையானது வலுவாக இருக்கும். அதாவது ஒரு ஒரு மணி நேரத்திலிருந்து ரெண்டு மணி நேரம் வரைக்கும் நமக்கு மழை இருக்கும். நல்ல ஒரு தீவிர மழையாக பதிவாக வாய்ப்பு இருக்கு. கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி போன்ற இடங்கள்ல ஒரு வலுவான ஒரு கனமழை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்க்கப்படுது. உஷாரா இருந்துருங்க. அதே மாதிரி சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல லேசான மழை மற்றும் மிதமான மழையாக உறுதியாக எதிர்பார்க்கலாம். அதாவது மிதமான மழைனா எத்தனை சென்டிமீட்டர், கனமழைனா எத்தனை சென்டிமீட்டர், மிக கனமழைன்னு சொன்னா எத்தனை சென்டிமீட்டர் மற்றும் அதி கனமழைன்னு சொன்னா எத்தனை சென்டிமீட்டர் அப்படிங்கிற தகவல் நீங்க முதலாவது தெளிவா தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா அப்பதான் உங்களுக்கு புரியும். மிதமான மழைன்னு சொன்னா அப்ப எத்தனை சென்டிமீட்டர் அளவுக்கு மழை எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறது வந்து. ஏன்னா பொதுவா ஒரு மிதமான மழைங்கிறது ஒரு சென்டிமீட்டர்ல இருந்து மூணு சென்டிமீட்டர் வரைக்கும் மிதமான மழை என்று சொல்லப்படுது. கனமழைங்கிறது நான்கு சென்டிமீட்டர்ல இருந்து எட்டு அல்லது ஒன்பது சென்டிமீட்டர் வரைக்கும் பெய்தாலே அது கனமழை தான். மிக கனமழைங்கிறது பத்து சென்டிமீட்டரோ அல்லது அதற்கு மேற்பட்ட பதினோரு சென்டிமீட்டர்ல இருந்து பதினைந்து பதினாறு சென்டிமீட்டர் வரைக்கும் அது மிக கனமழையாகவே நம்ம பார்க்கிறோம். அதி கனமழைங்கிறது வந்து இருபது முதல் அதற்கு மேற்பட்ட சென்டிமீட்டர் எல்லாமே அதி கனமழையாக நம்ம சொல்றோம். அப்போ வட தமிழக கடலோர மாவட்டங்கள்ல மிதமான மழை தான் அதிகமா நம்ம எதிர்பார்க்கிறோம். சில இடங்கள்ல கனமழையாக ஆங்காங்கே பதிவாகும். அடுத்ததாக டெல்டா மாவட்டங்கள். டெல்டா மாவட்டத்துல நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை, மயிலாடுதுறை உள்ளிட்ட மாவட்டத்தில் பகுதியாக விட்டு விட்டு மழை இருக்கும். இன்னைக்கு மழை வராத பகுதிகளுக்கு நாளைய தினங்கள்ல மழை பெய்வதற்கான வாய்ப்பு இருக்கு. எது எப்படி பார்த்தாலும் எட்டாம் தேதிக்குள்ள எல்லா இடங்களும் மழை வெளுத்து வாங்கிரும். அதுல எந்த மாற்றமும் இல்லை. கனமழை புரட்டி போடும். எட்டாம் தேதி வரைக்கும் நேரம் இருக்கு. அதனால இன்றைக்கும் மழை இருக்கும். இன்றைக்கு சரிவர பெய்யாத மாவட்டங்கள், இன்றைக்கு மழை கிடைக்காத மாவட்டங்களுக்கு நாளைய தினங்கள்ல உங்களுக்கு மழை தீவிரமாகிரும். அதெல்லாம் வந்து பிரச்சனையே கிடையாது. நமக்கு வந்து ஏழாம் தேதி எட்டாம் தேதி வரைக்கும் கவனமாக இருக்கணும். கையில மறக்காம கொடை எடுத்துக்கோங்க. மாலை நேரத்திலும் மழை வரலாம். அப்படி இல்லைன்னா அதிகாலையிலுமே கூட நமக்கு மழை வரும். அதிகாலை காலை நேரங்கள், மாலை மற்றும் இரவு நேரங்களிலும் இந்த மூன்று முதல் நான்கு நாட்களுக்கு பரவலாக கனமழை பொறுத்தவரை சற்று அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. கடலோர மற்றும் கடலோட்டி இடங்களில் கனமழையானது சற்றே வலுவாக பதிவாகிறதுக்கான வாய்ப்புள்ளது. கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. டெல்டா மாவட்டத்தினுடைய கடலோர கடலொட்டிய பகுதிகள்னா நாகை, மயிலாடுதுறை இது போன்ற மாவட்டங்கள், புதுக்கோட்டை மாவட்டத்திலும் நல்ல ஒரு வலுவான மழை பொழிவு உறுதியாக எதிர்பார்க்கப்படுது. அடுத்ததா வட தமிழக உள் மாவட்டங்கள் அநேக இடங்கள்ல மிதமான மழை பெய்யும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரின்னு சொல்லி எல்லா இடத்துலையும் நிறைய இடத்துல மிதமான மழை பெய்யும். ஆனா கனமழைன்னு பார்த்தீங்க அப்படின்னா சேலம் மாவட்டங்கள்ல கனமழை கிடைக்கும். திருவண்ணாமலை மாவட்டத்துல வலுவான மழை வாய்ப்பு இருக்கு. திருப்பத்தூர் மாவட்டத்துல வலுவான மழை வாய்ப்பு இருக்கு. அதே போல இன்னும் கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடிலும் பரவலாக கனமழை பொறுத்தவரை தீவிரமடையும். கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், ராணிப்பேட்டையில வந்து மிதமான மழையாக பதிவாக போகுது. அதனால உள் மாவட்டத்துல சில இடத்துல பார்த்தா மிதமான மழையா இருக்கும், சில இடங்கள்ல பார்த்தா கனமழையாக இருக்கும். இதெல்லாம் ஏங்க மழை வந்து பகுதியா பதிவாகுது வடகிழக்கு பருவமழை தானே, மாவட்டம் முழுவதும் அதி கனமழை பெய்ய வேண்டியது தானே, அது ஏன் நமக்கு வெறும் கனமழையாக தான் வந்து பதிவாகணுமா, மிதமான மழை மட்டும்தான் பெய்யணுமா அப்படின்னு நிறைய பேர் சில கேள்விலாம் வந்து அறிவுபூர்வமாக கேள்விகள் கேட்டிருந்தீங்க. நமக்கு மிக முக்கியமான ஒரு காரணம் என்னன்னா, தாழ்வு பகுதி இப்போ எதுவுமே உருவாகலை. அதுதான் நம்ம மிக முக்கியமாக பார்க்கணும். வங்கக்கடலில் தற்போதைய நிலவரப்படி எந்த ஒரு தீவிர நிகழ்வுகளோ அல்லது தீவிரமான ஒரு தாழ்வு பகுதியோ உருவாகலை அப்படிங்கிறத நம்ம முதலாவது தெரிஞ்சுக்கணும். இப்போதைக்கு நம்ம மழை மட்டுமே நம்ம பார்க்கிறோம். வடகிழக்கு பருவக்காற்றின் காரணமாக மழை மட்டுமே நமக்கு வந்து பதிவாகிறதுனால நேரடியா இப்ப எந்த தாழ்வு பகுதியும் கரையை கடக்கலைங்கிறதுனால வெறும் மிதமான மழையும் கனமழை மட்டுமே நமக்கு பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. எப்போ புயல் வாய்ப்புகள் இருக்குங்கிறத வானிலை முடிவுல சொல்றோம், கேட்டு பயன்பெறுங்க. தென் மாவட்ட பகுதிகள், குறிப்பாக தென் மாவட்ட பகுதிகள் கடலோர இடங்கள்ல மட்டும், ராமநாதபுரத்துல மட்டும்தான் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. மற்றபடி மற்ற இடங்கள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கைலாம் வானம் மேகமூட்டமாக லேசான மழை வேணா வரலாம். தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரியில் வானம் மேகமூட்டம். ஏன்னா கன்னியாகுமரிலாம் மழையே வரமாட்டேங்குதுங்க, ஒரே வெயிலா அடிக்குதுங்க, கொளுத்துதுங்க அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டே இருக்காங்க கமெண்ட் செக்ஷன்ல. இன்னும் கொஞ்ச நாட்களுக்கு கன்னியாகுமரி மாவட்டங்கள்ல மழை வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப குறைவாக இருக்கு. கண்டிப்பா சொல்றோம், கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, அதே மாதிரி இந்த மதுரை, திண்டுக்கல் பக்கம்லாம் மழை வருமானால் கண்டிப்பாக அறிவிக்கிறோம். ஆனால் தற்போதைய நிலவரப்படி தென் மாவட்டங்கள் எடுத்துட்டோம்னா ராமநாதபுரத்தில் மட்டுமே அடுத்து வரும் இரு நாட்களுக்கு பரவலாக மழை கிடைக்கும். அப்படியே நமக்கு மதுரை, திண்டுக்கல்ல மழை வந்தாலும் அந்த லேசானதுலேருந்து மிதமான மழையாக தான் எதிர்பார்க்கப்படுது. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசியில் நல்ல வெயில், அதே மாதிரி அதிகாலையில் நல்ல பனிப்பொழிவு. இந்த பகுதிகளில் இப்படிதான் நமக்கு வானிலை அமைந்திருக்கு. என்ன இருக்கோ அதை நமக்கு தெளிவாக சொல்லிட்டோம். அதனால நம்ம வந்து பொய் சொல்றதுக்கு எதுவும் கிடையாது. இருக்கிற நிலைமைய இருக்கிறத அப்படியே நம்ம சொல்லிட்டோம். அதனால மேற்கு தொடர்ச்சியில மழை வாய்ப்புங்கிறது ரொம்ப குறைவு தாங்க. அதை நம்ம எதுவும் பண்ண முடியாது. ஏன்னா நமக்கு தென்மேற்கு பருவமழையா இருந்தா நம்ம நிச்சயமா ரெட் அலர்ட் கொடுத்து விட்டுருப்போம். நீலகிரி, கோயம்புத்தூர்லாம் ரெட் அலர்ட்னு சொல்லிட்டு போயிருக்கலாம். இது தென்மேற்கு பருவமழை அல்ல, வடகிழக்கு பருவமழைங்கிறதுனால மேற்கு தொடர்ச்சியில கொஞ்சம் குறைவான மழையாக தான் பதிவாகும். அதனால தேனி, தென்காசி, நீலகிரி, கோயம்புத்தூர்ல பெரிதளவு மழை எதிர்பார்க்க வேண்டாம். வானம் மேகமூட்டமும் அதே மாதிரி அதிகாலையில பனிப்பொழிவு வேணா உங்களுக்கு அதிகரிக்கும், அவ்வளவுதாங்க. ஆகவே ஒவ்வொரு நாளும் எந்தெந்த மாவட்டங்கள்ல மழை வாய்ப்பு இருக்குங்கிறத மிக தெளிவுபடுத்தி நம்ம சொல்லிட்டோம். இன்று, நாளை மற்றும் நாளை மறுநாள் வரை மழை உண்டு. கவனமாக இருங்க, உஷாராக இருங்க. நம்ம சேனல் ஸ்க்ரீன்ல நிறைய ப்ராடக்ட் வந்து நம்ம டிஸ்பிளே பண்ணியிருக்கிறோம். மறக்காம நீங்க அதை வாங்கி பயன்பெறுங்க. நிறைய பேர் வந்து பொருட்கள் வாங்கி பயன்பெற்றிருக்கீங்க. தொடர்ந்து பெஸ்ட் டிஸ்கவுண்ட், பெஸ்ட் ஆஃபர்ல சேல் போயிட்டு இருக்கு. சேல் முடியறதுக்குள்ள சீக்கிரமா வாங்கி பயன்பெறுங்க. உங்களுக்காகவே ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கை கொடுத்துட்டு இருக்கோம். லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.